Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஒன்றுங்க பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பூமி ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க, இன்னொரு சைடு தார் ரோடு ஃபேஸுங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வீட்டில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. அருமையான பூமிங்க. மொத்த ஏரியா ஒரே ஏக்கராங்க. வருஷம் ஆறு மாதம் தண்ணி போகிற வாய்க்கால் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு வந்துருதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருக்கிற லேண்டு தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.